நித்ரா பயனாளர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று 2025ஆம் வருடம் மே மாதம் 3ஆம் தேதி, விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 20ஆம் நாள் சனிக்கிழமை. இன்றைக்கு என்ன விசேஷம்? சஷ்டி. யாரை வழிபடலாம்? முருகரை வழிபாடு செய்து வர செல்வ சேர்க்கை உண்டாகும். இன்று யாருக்கெல்லாம் சுபகாரியம் தொடர்பான பேச்சுக்கள் கைகூடும்? பார்க்கலாம் வாங்க. மேசராசி அன்பர்களே, எதிர்பாராத சில பணிகள் முடியும். தாய் வழியில் அலைச்சல்கள் ஏற்படும். தனவரவுகளால் கடன் பிரச்சனைகள் குறையும். வியாபாரத்தில் சில மாற்றங்களால் மேன்மையான சூழல் அமையும். ரிஷபராசி அன்பர்களே, சில பிரச்சனைகளுக்கு முடிவுகளை எடுப்பீர்கள். உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். புதிய வாகனங்களை வாங்கி திட்டமிடுவீர்கள். அரசு சார்ந்த வழியில் ஆதரவு ஏற்படும். மிதுன ராசி அன்பர்களே, கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவீர்கள். வியாபாரத்தில் வியூகங்களை புரிந்து கொள்வீர்கள். அலுவலகத்தில் மதிப்பு உயரும். சூழ்நிலை அறிந்து திறமைகளை வெளிப்படுத்தவும். கடகராசி அன்பர்களே, உறவுகளுக்குள் அனுசரித்து செல்லவும். வாகனங்களால் சில விரயங்கள் ஏற்படும். அரசு காரியங்களில் பொறுமை வேண்டும். தோட்டப்பொழிவு பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, எதிலும் தாழ்வு மனப்பான்மையின்றி செயல்படவும். வெளியூர் செல்வது தொடர்பான பயணங்கள் கைகூடும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் நுணுக்கங்களை புரிந்து கொள்வீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். கன்னிராசி அன்பர்களே, உறவுகளின் வழியில் சுப செய்திகள் கிடைக்கும். விவாதங்களில் சாதகமான முடிவு ஏற்படும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். அரசு வழியில் அனுகூலம் ஏற்படும். துலாம் ராசி அன்பர்களே, சமூகம் சார்ந்த நிகழ்வுகளால் புதிய கண்ணோட்டம் பிறக்கும். உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். நெருக்கடியான சில பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். வியாபாரம் தொடர்பான இடமாற்றம் குறித்த எண்ணங்கள் மேம்படும்.
விருச்சிக ராசி அன்பர்களே, குடும்பத்தில் வரவுக்கு ஏற்ற செலவுகள் உண்டாகும். பயணங்களால் புதிய அனுபவம் கிடைக்கும். கூட்டாளிகளின் ஆலோசனைகள் மனதில் மாற்றத்தை ஏற்படுத்தும். புதுவிதமான இலக்குகள் பிறக்கும். தனுசு ராசி அன்பர்களே, சமூகம் சார்ந்த பணிகளில் நிதானம் வேண்டும். எதிலும் உணர்ச்சி வசப்படாமல் நிதானமாக செயல்படுவது நல்லது. குடும்பத்தில் சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து நடந்து கொள்ளவும். உணவு சார்ந்த விஷயத்தில் கட்டுப்பாடு வேண்டும். மகர ராசி அன்பர்களே, கடினமான பணிகளையும் சாதாரணமாக செய்து முடிப்பீர்கள். நண்பர்களின் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வியாபாரம் சார்ந்த பணிகளில் புதிய அறிமுகம் உண்டாகும். கும்பராசி அன்பர்களே, சாமர்த்தியமான செயல்பாடுகளால் காரியத்தில் அனுகூலம் ஏற்படும். தனவரவுகளால் நெருக்கடிகள் குறையும். எதிர்பாராத சில மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். மற்றவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். மீன ராசி அன்பர்களே, புதுவிதமான சிந்தனைகள் பிறக்கும். நண்பர்களால் ஆதாயம் ஏற்படும். உயர்கல்வி குறித்த எண்ணங்கள் உண்டாகும். வியாபாரம் சார்ந்த பணிகளில் பொறுமை வேண்டும்.